பிரபஞ்சத்தில் வாழும் அனைத்து உயிர்களையும் காத்து வழிநடத்தும் இயற்கையின் நீருக்கும் சூரிய பேராற்றலுக்கும் நன்றி. இந்த மிகச்சிறந்த நல்ல நாளில் எல்லாம் வல்ல இறைவர்களோடும் எல்லாம் வல்ல பிரபஞ்ச ஆசீர்வாதத்தோடும் அனைவருக்கும் உங்கள் ட்ரேடிங் டெர்மினலில் இன்றைக்கி ப்ராஃபிட்டபுளாக இருக்கணும் அப்படிங்கிறது கடவுளையும் இயற்கையும் வேண்டிக்கிறேன். என்எஸ்சி எம்சிஎக்ஸ் ட்ரேடிங் ஸ்கூல் நம்ம சேனலையும் புதிதாக சேனல் பண்ணிருக்கும் அனைத்து உங்களுக்கு மிகுந்த நன்றி. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு பேராதரவு கொடுத்த அனைத்து ட்ரேடர்ஸுக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிக்கொண்டு இந்த இந்த மிகச்சிறந்த நாளில் வந்து நல்ல ஒரு சிறப்பான நாளாக துவக்கம் அப்படிங்கிறதுல நம்ம ஆரம்பிப்போம். இன்றைக்கி மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரெக்ஸில் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். எஸ்டர்டே வந்து நம்ம வந்து கால்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு கால்ஸ் மட்டும் தான் ப்ரொவைட் பண்ணியிருந்தோம். வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு தெரிஞ்ச அளவுக்கு இந்த சேனலை தெரிஞ்ச நம்மளுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக உள்ள ஒரு ட்ரேடர்ஸ்க்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அதாவது லைஃப் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மார்க்கெட்டில் வந்து கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே சப்போர்ட் கொடுத்துட்ருக்கோம். ஃபாரெக்ஸ் மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு ட்ரைனிங் நல்ல ஒரு கண்டிஷன் நல்ல ஒரு லெவல்ஸ் ஒரு ட்ரைனிங் லெவல்ஸ் தான் கொடுத்து அவங்க வந்து லைன் பண்ணி வச்சு ட்ரேட் பண்ண வச்சுட்ருக்கோம். சரிங்களா? சப்போர்ட் வேணும் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கால் பண்ணுங்கள். அடுத்தது டிஸ்கிரிப்ஷனில் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நமக்கு நீங்கள் மெசேஜ் கொடுக்கலாம். சரிங்களா? எஸ்டர்டே வந்து கோல்டு கால்ஸ் கொடுத்துருந்தோம். மார்னிங்கில் ஒரு ஃபோர் பாயிண்ட்ஸ் அளவுக்கு டார்கெட் செல்லிங் டார்கெட் கிடச்சிது. எகைன் பார்த்தீங்கன்னா மூமெண்ட் இல்லை. அப்புறம் நம்ம டீமில் இருக்கிற ட்ரேடர்ஸ் எல்லாருமே வந்து சின்ன ப்ராஃபிட் போட்டிருந்தாங்க. எல்லாருமே நல்லா ப்ராஃபிட் மேக் பண்ணியிருந்தாங்க. நேற்று நம்ம கால்ஸ் ப்ரொவைட் பண்ணிட்டீங்க கூட அவங்க நல்லா ப்ராஃபிட் எடுத்திருந்தாங்க. சரிங்களா? எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம கால்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெகுலராக கண்டிஷன் கரெக்டாக வர்றது எல்லாம் வந்து இண்டெக்ஸ் மார்க்கெட்டும் கமாடிட்டி மார்க்கெட்டும் கால்ஸ் வரும். சரிங்களா? அது நல்ல ஒரு ப்ராஃபிட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கொள்கிறோம். நம்ம ஒரு நம்ம கூட ஒரு ப்ராஃபிட் போட்டிருந்தோம். எஸ்டர்டே வந்து பொசிஷன் வச்சுருந்தோம். நம்ம ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்னிங்கில் உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருந்தேன். நீங்கள் ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட் மேக் பண்ணியிருந்தாரு. அவர் வாழ்த்துக்கள். நூற்றி இருபது டாலர் புக் பண்ணிக்கிறாரு. அவர் வாழ்த்துக்கள் சொல்லிக்கொள்கிறோம். எல்லாருமே வந்து டீமில் எல்லாருமே வந்து ட்ரேட் எடுக்கணும். சின்ன சின்ன லாசஸில் ஒரு மார்க்கெட்டில் அதெல்லாம் தாங்கிட்டு தான் வந்து ப்ராஃபிட் புக் பண்ண முடியும். அதை மைண்டில் வச்சுக்கோங்க. லாஸ் எல்லாம் புக் பண்ண முடியாது. நம்ம ஒரு ட்ரேட் எடுத்துருந்தோம். சரிங்களா? நம்ம இந்த ப்ராஃபிட் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ப்ராஃபிட் கிடச்சி அக்கௌண்ட்டில். இன்னொரு அக்கௌண்ட் ஒரு தேர்ட்டி த்ரீ டாலர் வந்து ரன்னிங்கில் உங்களுக்கு இருக்குது. இப்போ வந்து ஒரு அக்கௌண்ட் வந்து கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா செல் பண்ணி வச்சிருந்தோம். அது லாசஸ் இருந்தது, ரெக்கவர் ஆகிடுச்சு. யூஎஸ் தேர்ட்டி வாட்டர் போட்டது ரெக்கவர் ஆகிடுச்சு. எகைன் பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி டாலர் ஒரு அக்கௌண்ட்டில் ஒரு நெட் ப்ராஃபிட்டில் இருக்குது. சரிங்களா? இப்போ கோல்டு கால்ஸ் நம்ம கொடுத்தோம் ரெண்டாயிரத்தி முப்பத்தொம்பது ரூபாய் பை கொடுத்துருக்கோம். டார்கெட் ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி மூணு. அடுத்தது யூஎஸ் தேர்ட்டியில் ஒரு கால் கொடுத்துருக்கோம், கால் ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். சரிங்களா? சரி, ஃபியூச்சர் கால் பண்ணி பை பண்ண சொல்லியிருக்கோம். முப்பத்தேழு எட்நூற்றி நாற்பது டார்கெட்டு. மினிமம் மார்ஜினில் வச்சு பண்ண சொல்லியிருக்கோம். அதுதான் முக்கியம். ஏன்னா அதிகமாக மார்ஜின் வந்து யூஸ் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒன் மந்த்துக்கு நம்ம சொல்கிற விஷயம் ஃபாலோ பண்ணுங்க. மினி மார்ஜின் வச்சு பண்ணி பழகுங்க. அப்புறம் தான் மார்க்கெட் ட்ரெண்டில் எப்படின்னு கற்றுக்க முடியும். அப்புறம் நீங்கள் ஒரு ஒன் மந்த் கழிச்சு நீங்கள் வந்து அதிகமாக வந்து டார்கெட் வைங்க அப்படிங்கிறது சொல்கிறோம். இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ டென் தௌசண்ட் டென் தௌசண்ட் இல்லை மார்ஜின் வைங்க. ஒன் லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் தான் அடுத்த மார்ஜின் வைங்க. ஸ்கிரிப்ட் அதை நம்ம சொல்கிறத ஃபாலோ பண்ணுங்க. சரிங்களா? ஓகே, நம்ம அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட் பார்த்து ஷோ பண்ணி காட்டிடுறேன். நான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ டாலர் போட்டிருந்தேன் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துருவோம். சரிங்களா? உங்களுக்கு நவம்பர் மந்த்லேருந்து நான் பார்த்துருவோம். சரிங்களா? ஓகே, நவம்பர் ஒன்றாம் தேதியிலேருந்து போட்டுறேன். எவ்வளோ டாலர் இன்வெஸ்ட் பண்ணிட்டு எவ்வளோ டாலர் வந்திருக்கு அப்படிங்கிறது பார்த்துருவோம். ஸ்டேட்மெண்ட் காட்டிடுறேன்.
ஆக்சுவலி இந்த அக்கௌண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆக்டிவேட் பண்ணாமல் வச்சுருந்தேன். இப்போ வந்து நவம்பர் லெவன்த்தில் வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம அட்ராக்ட் பண்ணியிருந்தேன். அப்போ நிறைய லாஸஸ் எல்லாம் வந்தது. அதில் க்ளோஸ் பண்ணிட்டு இப்போ ஜீரோ வந்து ஆரம்பித்தேன். நவம்பர் மாதம் ஜீரோ வந்து ஆரம்பிச்சிருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு forty seven dollar first invest பண்ணியிருக்கேன். ஃபோர் தௌசண்ட் பண்ணியிருக்கேன் நவம்பர் லாஸ்ட் வீக்கில், நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி மூணு தேதி ஒரு நாலாயிரம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். டோட்டல் எட்டாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் இதுக்கு. ஓகேங்களா? எட்டாயிரம் இன்வெஸ்ட் பண்ணி இதில் வந்து ப்ராஃபிட் லாஸ் எல்லாம் வந்து ஆவரேஜாக வந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பதினாலு நாள் ட்ரேடிங் டேஸ். ஓகேங்களா? அந்த ட்ரேடிங் டேஸில் எவ்வளோ ப்ராஃபிட் எடுத்துக்கணும்னு பார்த்தோம்னா இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா போனஸ் அப்படிங்கிற கம்பெனி கொடுத்துருக்காங்க. டூ டூ டுவெண்ட்டி டாலர் வந்துச்சு. நான் அதை வந்து போட்டேன். போட்டாச்சு. சரிங்களா? Five dollar discount, five dollar எப்படி எடுத்துட்டா ஃபைவ் டாலர் பிடிப்பாங்க. சரிங்களா? எவ்வளோ டாலர் போட்டாலும் சரி ஃபைவ் டாலர் பிடிப்பாங்க. பே அவுட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள கிரெடிட் ஆகும். டுமாரோ டுடே மார்னிங் போட்டோம்னா டுடே நைட்டு உங்களுக்கு கிரெடிட் ஆக வாய்ப்பு இருக்குது அதிகபட்சம். இல்லை அடுத்த நாள் காலையில் கிரெடிட் ஆகும். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தொண்ணூத்தஞ்சு டாலர் ஐம்பத்தி ரெண்டு டாலர் புக் பண்ணியிருந்தோம். சரிங்களா? இப்போ எவ்வளோ இப்போ ஓவரால் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது டாலர் இருக்குது. சரிங்களா? நாம போட்டது நைன்ட்டி செவன் டாலர் போட்டிருக்கோம். இப்போ இரநூத்தம்பது டாலர் இருக்குது. சரிங்களா? மீனிங் கால்குலேட் பண்ணி பார்த்துங்க. Two fifty dollar minus ninety seven dollar எவ்வளோ நெட் ப்ராஃபிட் உங்களுக்கு தெரியும். கால்குலேட் பண்ணி பார்த்துக்கங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட் பொசிஷன் பார்த்தீங்கன்னா ஜெர்மனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முப்பத்தஞ்சு டாலர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட் இருக்குது. மார்க்கெட் வந்து க்ளோஸில் இருக்குது. இன்னும் மார்க்கெட் ரன் ஆகிறது உங்களுக்கு தெரியும். சரிங்களா? ஒரு ஃபிஃப்டி டாலர் வந்து புக் பண்ணலான்னு இருக்கேன். ஓவரால் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் டாலர் அபோவ் ஆகிருக்காங்க பார்த்தா டூ செவன்ட்டி டாலர் ஆக்சுவலாக வந்து டூ எயிட்டி ஃபைவ் டாலர் இருக்குது. பார்த்தா தெரியுது டூ எயிட்டி ஃபைவ் டாலர் ரன்னிங்கில் இருக்குது. சரிங்களா? நம்ம போட்டது வந்து வெறும் நைன்டி ஃபோர் டாலர் போட்டிருக்கோம். அப்படின்னு எவ்வளோ பார்க்கணும் இரநூறு டாலர் அளவுக்கு நியர்பை வந்து ப்ராஃபிட் இருக்குது அப்படிங்கிற சொல்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி வித்ட்ராவல் போடலாம் அப்படிங்கிறது நான் வந்து மொபைல் ஆப்லேயே காட்டிடுறேன். வித்ட்ராவல் போடுறது நிறைய பேர் தெரியாது. அதனால மொபைல் ஆப்லேயே எப்படி வித்ட்ராவல் போடணும், புதுசாக இறங்க வித்ட்ராவல் போடணும் அப்படிங்கிறது காட்டிடுறேன். எஸ்டர்டே முன்னே டூ டேஸ் முன்னாடி பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஆர்டர் சொல்லியிருந்தேன். மொபைல் ஆப்லேயே ஆர்டர் போடுற சொல்லியிருந்தேன். அது வித்ட்ராவல் போடுறது அப்படின்னு பார்த்தா அதை நம்ம பார்த்துக்கலாம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி ரெஜிஸ்டர் பண்ணுறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிங்க் வச்சு ரெஜிஸ்டர் பண்ணிட்டு உள்ளவாங்க. நம்ம சப்போர்ட் லைஃப் டைம் சப்போர்ட் கொடுக்குறோம். சரிங்களா? நம்ம சொல்கிற கண்டிஷன் ஃபாலோ பண்ணுங்க. அப்போ தான் ப்ராஃபிட் வரும். சின்ன சின்ன லாஸ் வந்தாலுமே ஓவரால் மந்த் எண்டு பார்க்குறது உங்களுக்கு ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் அளவுக்கு நம்ம இன்வெஸ்ட் பண்ணல ப்ராஃபிட் புக் பண்ண முடியும். சரிங்களா? லாஸஸ் எல்லாம் வந்து கடன் பண்ணி தான் ப்ராஃபிட் வரும். அதாவது மைண்ட் செட் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக வச்சுக்கோங்க. லாஸஸும் ப்ராஃபிட்டும் ஈக்குவலாக வச்சுக்கோங்க. லாஸஸ் கம்மி பண்ணிட்டு ப்ராஃபிட்ஸ் அதிகமாக வந்து நம்ம எடுக்கணும் அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்ல வர்றோம். சரிங்களா? ஓகே, இப்போ கோல்டு நம்ம கால் பண்ணிக்கிறோம். Two thousand thirty nine above கொடுத்துருக்கோம். சரிங்களா? மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சஸ்டைன் ஆயிருக்கு. ஏற்கனவே வந்து எஸ்டர்டே நைட்லேருந்து மார்க்கெட் நல்லா பூம் ஆயிருக்கு. ஒரு பார்ட்டி நடந்து மேலே வரும். Two thousand nine thirty nine above buy கொடுத்துருக்கோம். டூ தௌசண்ட் ஃபிஃப்டி த்ரீ வரைக்கும் டார்கெட் எதிர்பார்க்குறோம். சரிங்களா? கோல்டு பொறுத்த வரைக்கும் பை ட்ரெண்டில் இருக்குது. ஒரு செல்லிங் வந்து பை ஆகும். யூஎஸ் தேர்ட்டி வந்து நம்ம நம்ம கால் பண்ணியிருக்கோம். அது என்ன பிரச்சனை இருக்கு பார்த்தா யூஎஸ் தேர்ட்டி சேம் அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட் செல்லிங் கொடுத்துட்ருக்கு. செல்லிங் போயிட்டு எகைன் பையாக வாய்ப்பு இருக்குது. நான் ஃபிஃப்டி மினிட்ஸ் டைம் மாற்றுறேன். ஓகேங்களா? ஓகே, உங்களுக்கு மார்க்கெட் வந்து ஸ்ட்ரென்த் பை தான் இருக்குது. சரிங்களா? அடுத்த டார்கெட் பார்த்தீங்கன்னா முப்பத்தேழு எட்நூற்றம்பது வரைக்கும் டார்கெட் எதிர்பார்க்குற இன்னைக்கு. அப்படி செல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தேழாயிரத்தி ஐநூறுக்குள்ளே போகிற செல் வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு பை வாய்ப்பு கொடுத்துருக்கோம். சரிங்களா? முப்பத்தேழு அறுநூறு எப்போ பை கொடுத்துருக்கோம். பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Germany forty வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டர்டே வந்து நல்ல ஒரு பொசிஷன் வச்சிருந்தவங்க எல்லாம் நல்லா ப்ராஃபிட் பண்ணியிருந்தாங்க. நம்மளும் நல்லா ப்ராஃபிட் பண்ணியிருந்தோம். இப்போ மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினேழாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் க்ளோஸ் ஆயிருக்கு. சரிங்களா? நல்ல ஒரு ப்ரைஸ் கொடுத்து க்ளோஸ் ஆயிருக்கு. எஸ்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மந்த்லி கான்ட்ராக்ட் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. மார்ச் கான்ட்ராக்ட் ஓப்பன் ஆயிருக்கு. அதனால வந்து மார்க்கெட்டு பாசிட்டிவ் ஓப்பன் ஆயிருக்கு. ஓகேங்களா? டெய்லி டைம் பீரியட் பார்க்குற போது நமக்கு தெரியும் மார்க்கெட் வந்து நல்லா வந்து நல்ல கண்டிஷன் வந்து பையில இருக்குது. சரிங்களா? நம்ம வந்து பையில இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த டார்கெட் பொறுத்த வரைக்கும் பதினேழாயிரத்தி இரநூத்தி எழுபது அப்படிங்கிறது எதிர்பார்க்குறோம். பதினேழாயிரத்தி தொண்ணூறில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இன்னொரு பார்த்தீங்கன்னா இன்னொரு ஹண்ட்ரட் பாயிண்ட் அளவுக்கு டூ ஒன் ஃபிஃப்டி பாயிண்ட் அளவுக்கு மார்க்கெட் போகிற வாய்ப்பு இருக்குது. அது பதினேழாயிரத்தி நூறுன்னு வச்சுக்கோங்க. இது கிட்டத்தட்ட ஒன்று ஒன்று one seventy point one forty five one forty point அளவுக்கு பை ஆக வாய்ப்பு இருக்குது. உடனே பை ஆகணும்னு சொல்ல முடியாது. ஏன்னு ஒரு ப்ராக்டிக் நடந்தால் பை ஆகும். அடுத்த டார்கெட் பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி இரநூத்தி ஐம்பது அப்படிங்கிறது டார்கெட்டை வைக்கலாம். சரிங்களா? ஜெர்மனி ஜெர்மனி ஃபார்ட்டியில் நம்ம சாஃப்ட்வேர் பையாக பார்க்குறது எப்படின்னு உங்களுக்கு தெளிவாக காட்டிடுறேன். நம்ம சாஃப்ட்வேர் வழியாக பார்க்குற கோல்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு செல்லிங் ப்ராஃபிட்ஸ் புக்கிங் நடக்குது. ரெண்டாயிரத்தி முப்பத்தொம்பது எப்போது நான் பை கொடுத்துருக்கேன். சரிங்களா? அதனால் வெயிட் பண்ணுங்கள். இந்த டார்கெட் வந்தால் பை பண்ணிக்கலாம். அடுத்த டார்கெட் ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி மூணு அப்படிங்கிறத பார்க்கணும். டேக்ஸ் தேர்ட்டி பார்த்தீங்கன்னா ஜெர்மன் ஃபார்ட்டியை தான் நம்ம டேக்ஸ் தேர்ட்டி நம்ம சாஃப்ட்வேரில் இருக்குது. சரிங்களா? அது எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இப்போ எல்லாமே உங்களுக்கு ஃபிஃப்டி மினிட்ஸ் டைம் இருந்து வச்சிருக்கேன். சரிங்களா? பதினேழாயிரத்தி நூற்றி அறுபது அடுத்த டார்கெட்டு அப்படி எதிர்பார்க்குறோம். பதினேழாயிரத்தி தொண்ணூறில் வந்து க்ளோஸ் ஆயிருக்கிறனால பதினேழாயிரத்தி நூற்றி அறுபது அப்படிங்கிறத எதிர்பார்க்குறோம். அடுத்த டார்கெட் ஒரு எண்பது பாயிண்ட் அளவுக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆச்சுன்னா ஒரு பையா வாய்ப்பு இருக்குது. அதிகபட்சம் ஒரு பைக் எதிர்பார்க்குறோம். மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது நமக்கு நல்லாவே தெரியும், நல்லா பைட் அண்ட் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு என்ன பார்த்தீங்கன்னா ட்ரேடிங் வியூவில் வெளியே பார்த்துருவோம். சரிங்களா? எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். ட்ரேடிங் வியூவில் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ செக் பண்ணிடுவோம். சரிங்களா? ஜெர்மன் எந்த அளவுக்கு போயிட்டுருக்குன்னு பார்த்துருவோம். உங்களுக்கு ட்ரெண்ட் பையா இருக்கா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிருப்போம். ஓகே, ஜெர்மனி மார்க்கெட் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மொமெண்டம் கொடுத்துட்ருக்கு. சரிங்களா? கான்ட்ராக்ட் மாற்றி ரோல் ஓவர் ஆயிடுச்சு. கான்ட்ராக்ட் ரோல் ஓவர் ஆயிடுச்சு, நம்ம மாற்றிக்கலாம். Germany forty index. Okay, market trend பையில தான் இருக்குது. சரிங்களா? ஆனால் உங்களுக்கு ஒன்றும் செல்லிங் ஆக வாய்ப்பு இல்லை, பையில தான் இருக்குது. நம்ம பார்த்துக்குவோம் எப்படின்னு பார்த்துக்குவோம். சரிங்களா? ஓகே, இன்றைக்கி வந்து பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஜெர்மனி வந்து ஒரு பையிங் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். கோல்டு வந்து பை எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். யூஎஸ் தேர்ட்டி கால் கொடுத்துருக்கோம். இந்த கால் ஃபாலோ பண்ணுங்கள். அதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்ததுன்னா வாட்ஸ்அப் வழியாக எனக்கு வந்து ஆடியோ போடுங்க. டெலிகிராம் வழியாக வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் ஆடியோ போட வேண்டாம். டெலிகிராமில் நீங்கள் எடுக்கிற ப்ராஃபிட் லாசஸ் எல்லாம் வந்து டெய்லியும் அப்டேட் பண்ணுங்கள். ஏதாவது ட்ரேடிங்கில் சந்தேகம் இருக்குது, அதிகமாக லாசஸ் வருது அப்படிங்கிற சந்தேகம் இருந்தாலும் எனக்கு நீங்கள் உடனே வந்து வாட்ஸ்அப் வழியாக ஆடியோ நோட் போடுங்க, நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். அதாவது லாசஸ் வந்து பார்த்தீங்கன்னா வரத்தான் செய்யும் மார்க்கெட்டில். அதெல்லாம் தாண்டி நம்ம ப்ராஃபிட் இருக்கோம்னா சில விஷயங்கள்லாம் வந்து இன்னும் வந்து நல்லா அப்டேட் ஆகணும். மார்க்கெட்டில் என்ன சந்தேகம் இருந்தாலும் சரி நம்ம தீர்த்து வைக்கிறோம். அதாவது லைவ் மார்க்கெட்டில் நம்ம எல்லாம் சப்போர்ட் கொடுக்குறோம் அப்படிங்கிற சொல்கிறோம். தொடர்ச்சி வாட்ச் பண்ணுவாங்க. வீடியோ பிடிச்சதை தெரிஞ்சவங்க ஷேர் பண்ணுங்க. Account open process, life time charges, life time process எல்லாம் வந்து நம்ம சப்போர்ட் பண்ணுறோம். சர்வீஸ் சார்ஜஸ் மட்டும் தான் நம்ம வாங்குறோம். லோ சர்வீஸ் சார்ஜஸ் தான் வாங்குறோம் லைஃப் டைமுக்கு.
உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு மார்க்கெட் பற்றி ஏதாவது நாலேஜ் தேவைப்பட்டதுன்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். சரிங்களா? அடுத்த வீடியோ சந்திப்போம். Thank you.